அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நம்ம என்ன ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம் என்னன்னு பார்த்தாக்கா, தொழுகையில நம்ம அல் குர்ஆனை பார்த்து ஓதி தொழுகலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சந்தேகத்திற்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்றீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்மளுடைய சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குர்ஆனை பார்த்து தொழுகையில் ஓதலாமா அப்படின்னு கேட்டா, பொதுவாக எல்லா தொழுகையிலையுமே அல் குர்ஆனை மனனமாக ஓதுறது தான் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நம்ம மனனமாக குர்ஆனை ஓதுவதால் நமக்கு உள்ளச்சத்துடனும் உடல் அமைதியுடனும் தொழுவதற்கு அது ஏற்றமாக அமையும். ஆனா நம்மள சிலருக்கு குர்ஆனிலிருந்து ரொம்பவுமே சின்ன சின்ன சூறாக்கள் தான் மனனமாக இருக்கும். அது மட்டும்தான் மனனமாக இருக்கக்கூடிய நிலையில நமக்கு மனனம் இல்லாத சிறிய அல்லது பெரிய சூறாக்களை நீண்ட நேரம் நின்று தொழ வேண்டும் அப்படின்னு நம்மள நிறைய பேர் விரும்புவோம். தொழுகையில் அல் குர்ஆனை பார்த்து ஓதி தொழுகலாம் என்றால் இதற்கு இஸ்லாத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு பெரும்பாலான மார்க்க அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் குர்ஆனை பார்த்து கொண்டு ஓதி இமாம் தொழுகை வைப்பதோ இல்ல நம்ம குர்ஆனை பார்த்து தொழுகையில ஓதுவதோ நேரடியாக இதை பற்றி நேரடியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த வழிகாட்டலையும் நாம பார்க்க முடியவில்லை. ஆனா அதே நேரத்துல அப்படி தொழுவ கூடாது அப்படின்னும் தடுக்கப்பட்டதாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ்களையும் இல்லை. சோ தொழுகையில வந்து ஓதணும் அப்படின்னு தான் நம்மளுடைய மார்க்கத்துல இருக்கிறது. அதனால பார்த்தும் ஓதலாம், மனனம் செய்தும் ஓதலாம். ஆனா நம்ம பார்த்துக்கிட்டு ஓதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில செல்போனையோ இல்ல குரானையோ இல்ல பேப்பர் இது போன்ற ஒன்றை நம்ம கையில வைத்து ஓதும் பொழுது ஓதுவது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆனா நம்ம தொழுகையில கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகளை விட்டுடுறோம். உதாரணமாக இப்ப நெஞ்சில வந்து நம்ம கை வைத்து தொழுவதுதான் நம்மளுக்கு வந்து சுன்னத்து. ஆனா இப்போ நம்மளுடைய கையில வந்து செல்போனோ இல்ல பேப்பரோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கையில இருக்கும் பொழுது நம்ம வந்து நெஞ்சில முழுமையாக இரண்டு கைகளையும் நம்மளால கட்ட முடியாது. சோ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னாக்கா, நம்ம தொழுகையில கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகளை நம்ம வந்து விட்டுவிடுறோம். சோ அதனால நம்மளுக்கு வந்து அப்போ அந்த தொழுகை வந்து குறைவோடு தான் நமக்கு பூர்த்தியாகும். இது போன்று செய்வது வந்து நம்ம கூடாது. ஆனா ஒரு லேப்டாப்லயோ இல்ல கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா தன்னாலேயே ஸ்க்ரால் ஆகிற மாதிரி நம்முடைய சுன்னத்துகளை வீணாகாத மாதிரி ஏற்பாடுகள் செய்து கொண்டு அதை பார்த்து நம்ம ஓதலாம். சோ பார்த்து ஓதும் பொழுது நம்மளுடைய எந்த ஒரு கவனமும் சிதறாம சுன்னத்துகளும் தவற விடாம நம்ம ஓதலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம வந்து தொழுகையில வந்து சுஜூத் செய்யக்கூடிய இடத்தை தானே நம்ம பார்க்கணும், அப்ப எப்படி அந்த இடத்துல வந்து குர்ஆனை வைத்து பார்க்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சுஜூத் செய்யற இடத்தை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் இல்ல. தொழும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த விஷயம் என்னன்னாக்கா, மேலே பார்க்க கூடாது என்றுதான் நமக்கு சொல்லி காட்டியிருக்காங்க. அதாவது பார்வையை யார் மேலே உயர்த்துறார்களோ அவர்களுக்கு அவர்கள் தலை திரும்பாமல் இருக்கட்டும் அப்படின்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிச்சிருக்காங்க. சோ மேலே பார்க்க கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர சுஜூத் செய்யக்கூடிய இடத்தை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்லல. சோ இதன் அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து சுஜூத் செய்யக்கூடிய இடத்துல நம்ம வந்து குர்ஆனை வைக்கணும் அப்படிங்கிறது அது வந்து நம்ம அப்படி வச்சோம்னாக்கா அது வந்து நம்மளுக்கு வந்து கண்ணியம் கொடுக்காத மாதிரி போயிடும். கொஞ்சம் நம்ம உயர்த்தி ஒரு நிக்கக்கூடிய ஸ்டாண்ட் அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து ஸ்க்ராலிங் டைப்ல இல்ல குர்ஆன் இந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம தொழுகிறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா அல்லாஹ் பெரிய சூறாக்களை ஓதுனாதான் தொழுகை கூடும்னு சொல்லல. சின்ன சின்ன சூறாக்கள் ஓதுனாலும் அதை நீங்க மனனம் செய்து நீங்களா ஓதுனா அது ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். சின்ன சின்ன சூறாக்கள் கூட தெரியாம யாருமே இருக்க மாட்டோம். சோ அதை திரும்ப திரும்ப நம்ம ஓதுனாலும் எந்த தவறுமே இல்லை. முடிஞ்ச அளவு நம்ம சூறாக்கள் மனனம் செய்து ஓத முயற்சி செய்யணும். மேலும் மனனத்தோடு தொழுகை வைக்கக்கூடிய இமாம்கள் பின்னாடி நம்ம தொழுவது ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். ஏன்னாக்கா அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கானாக்கா, நிச்சயமாக இக்குர்ஆனை நன்கு நினைவுபடுத்தி கொள்ளும் பொருட்டே எளிதாக்கி வைத்திருக்கின்றோம், எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் உண்டா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். சோ இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த ஒரு விஷயங்களிலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளலாம் அப்படின்னாக்கா, நம்ம தொழுகையில வந்து நம்மளுடைய சுன்னத்துகள் வீணாகாதபடி அல் குர்ஆனை பார்த்தோ நம்ம வந்து ஓதுறது எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனாலும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம சூறாக்களை மனனம் செய்து நம்மளா மனனம் செய்த சூறாக்களை ஓதி தொழுவது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.